குடும்ப வறுமையால் வேலை தேடி வந்து தமிழ்நாட்டில் தங்கியிருக்கும் வடமாநில கூலி தொழிலாளர்கள் தெருவில் சும்மா நடந்து சென்றாலே குழந்தையை கடத்த வந்துட்டாங்க என்று தவறாக புரிந்து கொண்டு கட்டி வைத்து அடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் குழந்தைகள் கடத்தல் என்பது பெரும்பாலும் எப்படி நடக்கிறது என்பதற்கு உதாரணம்தான் இந்த சம்பவம். ஒரு பெண் தலைமையிலான கும்பல் ஒன்று குழந்தை கடத்தலில் ஈடுபட்டது எப்படி? Puducherry லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் தனது மனைவி விஜயலட்சுமியுடன் கடற்கரை சாலையில் பொம்மை விற்றுக் கொண்டிருந்த போது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை மாயமானது. பெற்றோர் கடற்கரையில் பல இடங்களில் அலைந்து தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. பதற்றத்துடன் பெரிய கடை காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்தனர். எப்படியாவது கண்டுபிடித்து தருமாறு கதறி அழுதனர். தம்பதியின் இந்த நிலைமையைக் கண்ட காவலர்கள் புகாரை பெற்றுக்கொண்டு விசாரணையை தொடங்கினர். முதலில் தம்பதியை குறித்தும் குழந்தை காணாமல் போனது குறித்தும் காவல்துறையினர் விசாரித்த போது தனது பெயர் முத்துப்பாண்டி எனவும் இது தனது மனைவி விஜயலட்சுமி என்றும் 3 குழந்தைகளுடன் Puducherry லாஸ்பேட்டை பகுதியில் வசித்து வருவதாகவும் தெரிவித்தார். கடற்கரை சாலையில் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாகவும் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த தனது இரண்டாவது மகள் 4 வயது சனிலியா திடீரென மாயமானதாகவும் கடற்கரை உட்பட பல இடங்களில் அலைந்து தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை எனவும் கதறி அழுது கொண்டே கூறியிருக்கிறார்.
நாங்கள் பீச்சில் கடை போட்டிருந்தோம். அந்த கடை போட்டும்போது குழந்தைங்க ஒரு 5-6 குழந்தைங்க விளையாடும் போது அந்த நேரத்தில் காணாமல் போன டக்குன்னு யாரோ ஐஸ் வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு போக்கில் குழந்தைய கூட்டு போயிருக்காங்க.
இதனைத் தொடர்ந்து பெரிய கடை காவல் நிலைய போலீசார் கடற்கரை சாலை உள்ளிட்ட பல இடங்களில் குழந்தையை தேட ஆரம்பித்தனர். Puducherry நகர்ப்பகுதி முழுவதும் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது சந்தேகப்படும்படியாக வந்த இருவர் குழந்தையை கடத்தியிருக்கக்கூடும் என காவலர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதில் ஒருவர் குழந்தையுடன் பேசுவதும் மற்றொருவர் குழந்தையை அப்பகுதியிலுள்ள கடைக்கு அழைத்துச் செல்வதும் சிசிடிவி கேமரா காட்சிகளில் பதிவாகியிருந்தது. மேலும் குழந்தை ஐஸ்கிரீமுடன் இருப்பதும் பின்பு குழந்தை காணாமல் போவதும் சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து மற்ற பகுதிகளில் பதிவான சிசிடிவி காட்சிகளையும் காவலர்கள் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் Puducherry யிலிருந்து கடத்தி வரப்பட்ட குழந்தை காரைக்காலுக்கு கொண்டு செல்லப்படுவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து காவலர்கள் குழந்தையை தேடும் பணியை தீவிரப்படுத்தினர். அப்போது கடத்தல்காரர்கள் ஆட்டோவில் குழந்தையை ஒரு பெண்ணுடன் ஏற்றி அனுப்பியது தெரிய வந்தது. உடனடியாக ஆட்டோ ஓட்டுநர்களை அழைத்து காவலர்கள் விசாரித்தபோது குழந்தையை ஏற்றிச் சென்ற ஆட்டோ ஓட்டுநர் காவலர்களுக்கு முக்கிய துப்பு ஒன்றை கொடுத்தார்.
அதாவது ஆட்டோவில் பயணித்த அந்த பெண் காரைக்கால் என அடிக்கடி பேசியதாக தெரிவித்தார். உடனே காரைக்கால் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உஷார்படுத்தப்பட்டனர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் காவலர்கள் ஆய்வு செய்ததில் நள்ளிரவு காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் குழந்தையுடன் அந்த பெண் பேருந்திலிருந்து இறங்கி ஆட்டோவில் ஏறிச் செல்வது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நள்ளிரவு 1 மணிக்கு குழந்தையுடன் வந்த பெண்ணை காரைக்கால் செப்பரத வீதியில் உள்ள வீட்டில் இறக்கிவிட்டதாக கூறியுள்ளார். அங்கு சென்று விசாரித்த போது அந்த பகுதியில் நடக்கும் திருவிழாவிற்கு அவர்கள் சென்றதும் தெரிய வந்தது. திருவிழாவுக்கு சென்று திரும்பியவர்களை சுற்றி வளைத்த காவல்துறையினர் பின்னர் அவர்களிடமிருந்த குழந்தையை பத்திரமாக மீட்டனர்.
காவல்துறை அதிகாரி அந்த சிசிடிவி கேமராவில் அந்த ஆட்டோவை பின்தொடர்ந்து போகும்போது தான் அவங்க பார்த்து ஆட்டோ நம்பரை பற்றி அந்த ஆட்டோக்காரங்களை விசாரித்து அந்த குழந்தை இருக்கிற இடத்த காவல்துறை அதிகாரி கண்டுபிடிச்சாங்க.
தொடர்ந்து இது குறித்த தகவலை பெற்றோருக்கு தெரிவித்தனர். Puducherry சிறப்பு அதிரடிப்படை காவலர்கள் காரைக்காலிலிருந்து மீட்ட குழந்தையை Puducherry கொண்டு வந்தனர். பின்னர் சிறுமிக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். பிறகு மீட்கப்பட்ட குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து குழந்தையை கடத்தி இவர்களிடம் கொடுத்தது யார், என்ன நடந்தது என தங்களது விசாரணையை காவல்துறையினர் தொடர்ந்தனர். முதற்கட்ட விசாரணையில் காரைக்கால் அம்பகரத்தூர் பெரியகடை தெருவைச் சேர்ந்த 39 வயது ஜகபர் நாச்சியார் என்பவர் Puducherry வந்தபோது வில்லியனூர் கணுவாய்ப்பேட்டை புதுநகர் 6வது குறுக்கு தெருவைச் சேர்ந்த 20 வயது மூர்த்தி, பூமியான்பேட்டை அரசு குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 19 வயது ஆகாஷ் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஜகபர் நாச்சியார், மூர்த்தி மற்றும் ஆகாஷ் ஆகிய இருவரிடமும் பெண் குழந்தை வேண்டும் என்றும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்காத ஏழைகளின் குழந்தைகளை கடத்தி கொடுத்தால் ரூபாய் 1.5 லட்சம் பணம் தருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் முன்பணமாக ரூபாய் 10,000 வழங்கியுள்ளார். பணம் பெற்றுக்கொண்ட மூர்த்தி மற்றும் ஆகாஷ் 2 நாட்களாக கடற்கரையில் குழந்தைகளை நோட்டமிட்ட நிலையில் பொம்மை விற்றுக் கொண்டிருந்த முத்துப்பாண்டி விஜயலட்சுமி தம்பதியின் குழந்தையை கடத்தி ரோமன் ரோலன் வீதி, ரங்கப்பிள்ளை வீதி, காந்தி வீதி வழியாக நடந்து சென்று ஆட்டோ மூலம் அந்தோணியார் கோவில் பஸ் நிறுத்தம் சென்றுள்ளனர். அங்கிருந்து ஆகாஷ் தனியாக பிரிந்து சென்று விட்டார். இந்நிலையில் மூர்த்தி மட்டும் குழந்தையை தூக்கிக் கொண்டு ஜெகபர் நாச்சியாரிடம் கொடுத்ததும் இந்த குழந்தை நாகூரைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினருக்காக கடத்திச் சென்றதும் தெரிய வந்தது.
ஒரு பையன் வில்லியனூர், ஒரு பையன் காரைக்கால். இங்கேருந்து காரைக்கால் பையனுக்கு ஃபோன் பண்ணி வில்லியனூர் பையன் வந்து காரைக்கால்லேருந்து ஃபோன் பண்ணி அந்த பையனை வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி இங்கே 2 நாள் இங்கே பசங்களாம் ரவுண்ட்ஸை பார்த்துருக்காங்க. எந்தெந்த பிள்ளைங்க எங்கே வர்றாங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரவுண்ட்ஸை பார்த்து அந்த பிள்ளைங்க விளாட்றத அனாதை குழந்தைன்னு நினச்சிருக்காங்க. எங்கள் உயிரோட ஆயி அப்பா சித்தப்பா அண்ணன் தம்பிங்க இருக்கும்போது அனாதை குழந்தைன்னு டக்குன்னு எடுத்துட்டு போட்டா அப்புறம் நாங்கள்லாம் எதுக்குங்க இருக்கிறோம்?
மேலும் காவல்துறையினர் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் இந்த கும்பல் கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னையிலிருந்து 3 வயது பெண் குழந்தையை கடத்திச் சென்று நாகூரில் ஒருவரிடம் விற்பனை செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. குழந்தை கடத்தலில் மூளையாக செயல்பட்ட ஜெகபர் நாச்சியார், மூர்த்தி மற்றும் ஆகாஷ் ஆகிய 3 பேரையும் கைது செய்த காவல்துறையினர் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் வேறு எந்தெந்த குழந்தைகளை கடத்தினார்கள், இன்னும் எந்தெந்த குழந்தை கடத்தல் கும்பலுடன் இவர்களுக்கு தொடர்புகள் உள்ளன, இவர்களுக்கு பின்னணியில் உள்ள நபர்கள் யார் யார், குழந்தைகளை கடத்தி பிச்சை எடுக்கவும் பாலியல் தொழில்களுக்கும் ஈடுபடுத்துகிறார்களா என்று பல்வேறு கோணத்தில் விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர் காவல்துறையினர்.